தமிழ்நாடு நாகம் 16 சிலம்பம் சங்கம் தமிழ் வீரக்கலை பயிலகம் சார்பாக நடைபெற்ற மாநில அளவிலான சிலம்பப் போட்டிகளில் சென்னை சின்னமலையில் உள்ள அவர் லேடி ஆஃப் ஹெல்த் மெட்ரிகுலேஷன் பள்ளியின் மாணவர்கள் பல்வேறு பதக்கங்களை வென்று மூன்றாம் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளனர். சென்னை கிண்டி லேபர் காலனியில் உள்ள சோழர் அரங்கத்தில் மாநில அளவிலான சிலம்ப போட்டிகள் நடைபெற்றது. இதில் மாநிலம் முழுவதிலும் பல்வேறு மாவட்டங்களை சார்ந்த மாணவர்கள் தனித்திறமை தொடுமுறை, இரட்டை கம்பு, சுருள்வாள், மான்கொம்பு உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் நடைபெற்ற போட்டிகளில் கலந்து கொண்டு தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்த சிலம்ப போட்டிகளில் சென்னை சின்னமலையில் உள்ள அவர் லேடி ஆஃப் ஹெல்த் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் பயிலும் 8ஆம் வகுப்பு மாணவர்கள் டேனியல் பிரிட்டோ, நிதீஷ்குமார், இன்பராஜ் ஆகியோர் திறன்பட செயல்பட்டு பல்வேறு பதக்கங்களை வென்று மூன்றாம் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளனர். மேலும் இந்த நிகழ்வில் அவர் லேடி ஆப் ஹெல்த் மெட்ரிகுலேஷன் பள்ளியின் தலைமை அன்னை அருட்சகோதரி மேரி சகாயராணி, சிலம்பம் பயிற்சியாளர் ஆசான் பரசுராமன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.